ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா thalaivar one seventy one படம் பற்றின ஒரு சூப்பர் தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? சன் பிக்சர்ஸ் நிறுவன தயாரிப்பில் lokesh kanagaraj இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth முதன் முதலாக நடிக்க இருக்கிற படம் தான் thalaivar one seventy one. Leo படம் வெற்றிக்கு அப்புறமா லோகேஷ் சூப்பர் ஸ்டாரை வச்சு இயக்குறதால இந்த படம் முதல்ல எல்சியூவில் இணையுமாங்கிற மாதிரியான தகவல்களும் பரவிச்சு. அதுக்கப்புறமா இந்த படம் எல்சியூவில் இணையாது, இது தனி ஜேனலில் உருவாகும்னு ஏற்கனவே லோகேஷ் அவரோட பேட்டி ஒன்றில் தெரிவிச்சிருந்தார். அதை தொடர்ந்து இந்த படத்தோட கதை எப்படி இருக்கும், என்ன மாதிரியான ஜேனரில் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களும் கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பர் ஸ்டார் இப்போ thalaivar one seventy படத்தோட கடைசி கட்ட படப்பிடிப்பில் இருக்கார். இந்த படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா thalaivar one seventy one படத்துக்கான வேலையில இறங்கிடுவார். இப்போ thalaivar one seventy one படத்துக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் பணிகள் நடந்துட்டு வர நிலையில இந்த படத்தோட படப்பிடிப்பு ஏப்ரல் பன்னெண்டு அல்லது ஏப்ரல் இருபத்தாறு அன்னைக்கு துவங்கும்னு கூறப்படுது. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் தலைவர் ரஜினியை டிஏஜிங் பண்ணி பழைய தலைவர் கெட்டப்பில் கொண்டு வரதாகவும் கூறப்படுது. ஸோ அதனாலேயும் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் கூடியிருக்கு. இந்நிலையில் thalaivar one seventy one படம் குறித்த ஒரு புது தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அதன்படி thalaivar one seventy one படத்தை ரெண்டு பாகமாக எடுக்க லோகேஷ் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுது. அது மட்டும் இல்லை, இந்த ரெண்டு பாகத்தோட ஷூட்டிங்கையும் ஒரே டைமில் எடுத்து முடிக்க திட்டமிட்டிருக்கதாகவும் சொல்லப்படுது. thalaivar one seventy one படம் ரெண்டு பாகமாக உருவாகுதுங்கிறத கேட்டதுமே அப்படியே சிலிர்க்க வைக்குது. அப்போ கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான ஜானரில் படம் உருவாகவும் வாய்ப்பு இருக்குது. அதோட இந்த ரெண்டு பாகத்தோட ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒவ்வொரு பாகமாட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரிலீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் நெகட்டிவ் ரோலில் வரவும் வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒருவேளை இது எல்சியூவில் இல்லைங்கிற நிலையில் ரெண்டு பாகமாக உருவாகிற ஒரு சூழ்நிலையில் இந்த படம் RCU கான்செப்டில், அதாவது ரஜினி சினிமாட்டிக் யூனிவர்ஸில் உருவாகுமாங்கிறதும் ரசிகர்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.